முக்கிய செய்தி, கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 28ஆக உயர்ந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 28ஆக உயர்ந்திருக்கிறது. சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஆனந்த் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். 8 பேர் கவலைக்கிடமான நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். விஷச்சாராயம் குடித்து அரசு மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஆனந்த் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 27ஆக இருந்த நிலையில் தற்போது 28ஆக உயர்ந்திருக்கிறது. சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஆனந்த் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். 8 பேர் கவலைக்கிடமான நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரியாஸ் இணைகிறார். ரியாஸ், வணக்கம். கள்ளக்குறிச்சியில் பலி எண்ணிக்கை 28ஆக உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை தற்போது 28ஆக உயர்ந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் நேற்று காலை கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்துள்ளனர். இவர்களில் முதலில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அருகாமையில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொருவராக தற்போது உயிரிழந்து வருகின்றனர். தற்போது வரை 28 பேர் உயிரிழந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சேலம் அரசு மருத்துவமனையில் நேற்று இரவு 18 பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த 18 பேர்களில் தற்போது 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இங்கு பொறுத்த வரைக்கும் இங்கு சேலம் அரசு மருத்துவமனையிலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக வென்டிலேட்டர் மூலமாக 5க்கும் மேற்பட்டோர் தற்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். அவருடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வந்துட்டு இருக்காங்க. அவர்களும் கவலைக்கிடமான சூழ்நிலையில் உள்ளனர். தொடர்ச்சியாக இந்த உயிரிழப்போட எண்ணிக்கை என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தற்போது சேலம் அரசு மருத்துவமனையில் மொத்தமாக 18 பேரில் தற்போது 4 பேர் உயிரிழந்துள்ளனர். தொடர்ச்சியாக அரசு அதே போல தனியார் மருத்துவமனைகளும் சிலர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ச்சியாக இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. தற்போது சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஆனந்த் என்பவர் தற்போது உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து இந்த உயிரிழப்புடைய எண்ணிக்கை தற்போது 28ஆக அதிகரித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ். விஷச்சாராயம் குடித்து அரசு மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஷாக் அடிக்குது இந்த மைக்கு.